ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே பிட்டுக்கு மண் சுமந்த கதை திருவிளையாடலில் நிறையா இருக்குது. இருப்பினும் ஒரு சிறிய தகவல். புராண கதைகள் பலவிதமாக இருந்தாலும் அதிலே சிறு துளி. மதுரை மாநகரிலே வந்தி என்ற ஒரு பாட்டி இருந்தால் அவளுக்கு குழந்தையெல்லாம் கிடையாது. வயசான பாட்டி. அவளுடைய பொழப்பு என்னன்னு சொன்னால், டெய்லி வரும்போது பிட்டு வச்சு அதை வேக வச்சு இறைவனுக்கு சிவபெருமானுக்கு படைச்சிட்டு அதுக்கடுத்து வியாபாரம் கிளம்புறது. சிவனுடைய தீவிர பக்தின்னு சொல்லலாம். தினமும் அதே மாதிரி வேக வச்சப்பட்ட இறைவனுக்கு படைச்சிட்டு அதுக்கு அடுத்தது தான் வியாபாரத்துக்கு போவா. அன்னன்னைக்கு காலட்சேபம் ஆயின்றது அவளுக்கு. இதை பார்த்த சிவபெருமானுக்கு பாட்டியை தன்னோடு அழிச்சுன்னு போகணுங்கக்கூடிய ஆசையும், இந்த வயசுலேயும் நம்மளை மறக்கலையே, அதனால் அவளை நம்மளோடய அழிச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தினாலையும் அவளை ஒரு சோதனை பண்ணி அழிச்சுன்னு போகணும், ஒரு திருவிளையாடல் பண்ணுற நினைச்சார். இறைவனுக்கு திருவிளையாடல் பற்றி கேட்க வேணும். ஒரு தருணத்திலே ஆற்றிலே வெள்ளம் வந்துடுத்து. கரையெல்லாம் புரண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளம்லாம் வீடு போடுற அளவுக்கு வெள்ளம், அணையெல்லாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு உடைச்சிட்டு வந்து தண்ணி வீடு போடுற அளவுக்கு வந்துடுது. உடனே மக்கள்லாம் தவிச்சுன்னு போய் மன்னர்கிட்ட போன நின்னோன்னு மன்னர் உடனே அதை வந்து அணையை கட்டணும் நம்ம உடனே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்தர் போகணும், எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னர் சொன்ன உடனே உடனே வேலைகள்லாம் ஆயத்தமாகி நடந்துட்டுருக்கு. அப்படி வீட்டுக்கு ஒருத்தர் போகலைன்னு சொன்னால் அவளுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படும், அவளால் முடியாதவளாக இருந்தால் வேறு ஆளை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் உத்தரவு போட்டார். எல்லாரும் வரும்போது வேலைக்கு போயாச்சு. ஆனால் கிழவிக்கு வந்து வந்தி பாட்டிக்கு ஆளே இல்லை. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. கூலியும் கொடுக்கறதுக்கு அவளுக்கு வழி இல்லை. ஏன்னா அன்னன்னைக்கு அந்த பிட்டை வச்சு அவன் வயிற்றுக்கு சாப்பிடுவா, அவ்வளோதான் அவளால் முடியும். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வரும்போது பிரார்த்தனை பண்ணிகிட்டே வீட்டில் வரும்போது மனசு கஷ்டப்பட்டுன்னு உட்காந்துட்டே இருந்தார். அந்த நேரத்திலே இறைவன் வந்தார். எப்படி வந்தார் அப்படின்னு சொல்ல போனோம்னா, ஒரு மண்வெட்டியும் ஒரு கூடையும் எடுத்துன்னு தலையில் வச்சுட்டு கூலியோ கூலி கூலியோ கூலி அப்படின்னு கத்தின்டே வந்தார். அந்த காலத்தில் கூலியோ கூலி அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் உடனே கூலிக்கு வரும்போது ஆள் வந்து அதே மாதிரி வருவாங்க, வேணும்னா நம்ம ஆள் சேர்த்துக்கலாம். உடனே இந்த கிழவிக்கு சந்தோஷம். அப்பா இங்கே வாப்பா, எனக்கு இது மாதிரி நம்ம இந்த ஊரில் நடந்துடுது, எனக்கு பதிலாக நீ போயிட்டு வா, என்கிட்ட காசு பணம்லாம் எதுவுமே கிடையாது, வேணா வரும்போது புட்டு கொடுக்குறேன், அதை சாப்பிடு, முடிஞ்சால் போ, எனக்காக இந்த உதவி செய்யன்னு அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டாலாம். அவள் கும்பிட்றது ஈஸ்வரனை தானே. உடனே அவர் சொன்னாராம், அந்த கூலி தாராளமாக எனக்கு பண்ணித்தரேன், புட்டு மட்டும் எனக்கு கொடு, நான் வந்து அதை சாப்பிட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புட்டை வாயில் போட்டுட்டு கிளம்பிட்டாராம். கிளம்பி வேலைக்கு போன இடத்துல போய் பாட்டியோட ஆள் பாட்டியோட ஆள்னு எல்லாரும் பேசிகிட்டு இருந்தா, உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்ல போனால், என் பேர் சொக்கன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, எங்கள் ஊர் சாமி பேரும் சொக்கநாதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் வந்து சொக்கன்னு வச்சுருக்கியே, சரி வேலையை பாரு அப்படின்னு சொன்னால், வேலையை பார்க்காம அவர் பாட்டில் பாடுறதும் ஆடுறதும் இப்படியே வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டார் ஆனந்தமாக. இதை பார்த்த ஒன்றும் மக்களுக்கெல்லாம் கோபம் வந்துடுது. எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் இவன் பாடின்னு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யாரை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையுமே சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்கிற ஆட்கள்லேயே ஒரு தலைவன் இருக்கான். அந்த தலைவன் என்ன செஞ்சிட்டான், ஒரு பெரம்பு எடுத்து அவன் மேலே ஒரே அடி அடிச்சிட்டான். இனிமேல் உனக்கு அடித்தாதான் சரியாக வருவேன்னு ஒரு அடி அடித்த அடுத்த நிமிஷம் மன்னருடைய மனைவி ராணி மேலே அந்த அடி பட்டுருத்து. மக்கள் மேலேயும் அடிபட்டு எல்லாம் அப்படியே பெரம்பு அடி அப்படியே ஒவ்வொன்றா தழும்பு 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 தழும்பா நீட் நீட்டாக இருந்தது. உடனே ஆச்சரியப்பட்டு போட்டான் அந்த தலைவனாக இருக்கிறவன். உடனே இது வந்து இந்த விஷயம் வந்து மன்னருக்கு போயிடுத்து. உடனே மன்னர் அங்கேருந்து ஓடி வந்து என்ன ஏன் என்ன நடந்தது, இதுமாரி அடித்தேன் இதுமாரி ஆயிடுத்து அப்படின்னு ஒன்றும் அந்த கூலிக்காரனை கேட்டார், சொக்கனாய் உன் பேர் சொக்கன்னு சொன்னேன், நீ எதுக்காக வந்திருக்க, நீ யார் அப்படின்னு சொன்ன உடனே நானா என்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டே இருந்தா அந்த சொக்கநாதர் வந்து பரிபூரணமாக அந்த இடத்துல காட்சி கொடுத்தார். பாட்டிக்காக வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம். பாட்டி சந்தோஷப்பட்டாலாம். உடனே பாட்டியும் தன்னோடு அழிச்சுண்டு நேராக வரும்போது கைலாயத்துக்கு போயாச்சு. எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கதை பாருங்க. யார் கஷ்டப்பட்டாலும் இறைவன் வந்து பார்க்க மாட்டார், அவளுக்கு எந்த ரூபத்திலேயாவது உதவி செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான கதையாகும். அப்பேற்பட்ட பாட்டிக்கு அப்பேற்பட்ட தரிசனம் வந்து இறைவனுடைய தரிசனம். அதனால் இறைவனை பரிபூரணமாக நம்பினோமானால் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறிய கதையாகும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம்.